அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Unit - 8ல் தமிழ் இலக்கிய வரலாறுன்ட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில மு- முக்கியமான மேற்கோள் வந்து இருக்கும். அந்த மேற்கோளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த மேற்கோளில் குறுந் சில முக்கியமான மேற்கோள் மட்டும் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு மறந்துடும். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறப்ப கடைசியாக அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மேற்கோள் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் வந்து வட்ட வட்டம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு முக்கியமான வரி, தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் தீது தீர் மதுரை. சரி, தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரி வந்து கொடுத்து, இந்த வரி வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றுன்னு கேட்டால், ஸோ இந்த வரி சிலப்பதிகாரத்தில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும். சரியா? செந்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை, ஸோ சிலப்பதிகாரம். அடுத்து ஸோ நற்றிணை. ஸோ நற்றிணை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூணு வரி வந்து இருக்கு. என்னன்னா, நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயத்து அருளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியும், ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி. ஸோ இந்த வரி வந்து ரொம்ப முக்கியம், அடிக்கடி வந்து கேட்பாங்க. சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிரிது பிறப்பரிது ஆகுவதாயின் மறக்குவேன் கொள் என் காதலன் எனவே. ஸோ இந்த வரியும் நற்றிணையில வந்து இருக்கு. அப்ப நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நம் நயத்து அருளி, இதுவும் ஒருமுலை அடுத்த திருமாவுண்ணி இந்த வரியும், சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு அரிது ஆகுவதாயின் மறக்குவேன் கொள் என் காதலன் எனவே இந்த வரியும். ஸோ எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? நற்றிணையில வந்து இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த மூணு வரியில ஏதாவது ஒன்று கேட்டால் உங்களுக்கு நற்றிணைன்னு சொல்லிட்டு சொல்ல தெரியணும். அடுத்து குறுந்தொகை. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ இந்த குறுந்தொகையிலேருந்து கண்டிப்பாக ஒரு வருஷம் வருஷம் இந்த எல்லா எக்ஸாம்லேயும் TNPSCல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் Unit - 8லேருந்து வந்துடும். சரியா? ஸோ கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. ஸோ இந்த வரி வந்து பார்த்துக்கோங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்நுதல் மனை உயிர் மனை உரை மகளிர்க்கு ஆடவர் உயிரே. ஸோ வினை அப்படின்னா இந்த இடத்துல வந்து வேலை. சரி, ஆண்கள் பண்ற வேலை. ஸோ அந்த வேலை தான் ஆடவருக்கு உயிர் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்நுதல் மனை உயர் உரை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. ஸோ இந்த வரியும் ஸோ குறுந்தொகையில வந்து இருக்கு. சிறுகோட்டு பெரும்பலம் தூங்கியாங்கு இவன் உயர்ந்தவர் சிறிதோ காமமும் பெரிதோ. ஸோ இது இதுவுமே குறுந்தொகையில இருக்கு. ஈதலும் தூய்த்தலும் இல்லோர்க்கு இல். ஸோ இந்த வரி பார்த்துக்கோங்க. அடுத்து நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் அள ஆறளவின்றே நாடனோடு நட்பே. ஸோ இது வந்து நட்பை பத்தி பேசுது. ஸோ இந்த வரி பாடினது வந்து கபிலர். கபிலர் இடம்பெற்ற இடம்பெற்ற கபிலர். சரியா? இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. ஸோ குறுந்தொகையில இந்த கபிலர் பத்தி, கபிலர் வந்து நட்பை பத்தி பேசியிருக்காரு. இந்த வரி பார்த்துங்க. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறு ஆறளவின்றி நாடனோடு நட்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து புறநானூறு ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ஸோ இதுல வந்து குறுந்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு. ஸோ இந்த மூணு நூல்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். உற்றிலு உதவியும் உருபொருள் கொடுத்தான்.
பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்றல், ஸோ க கல்வியை பத்தி பேசுறது புறநானூறு. சரி, டக்குன்னு நீங்க நாலடியார்னா கொடுத்தா ஆப்ஷனை கொடுத்தா நாலடியார். இந்த ஒற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புறநானூறுல சொல்லியிருக்காங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. ஸோ இந்த வரியும் புறநானூறுல சொல்லியிருக்காங்க, மணிமேகலையும் சொல்லியிருக்காங்க. சரியா, ரெண்டு நூல்ல சொல்லியிருக்காங்க. மணிமேகலை கொடுத்தா கரெக்டு தான், புறநானூறு கொடுத்தா கரெக்டு தான். ரெண்டுமே ஒன்னா கொடுத்தாலும் அவங்க ஆப்ஷன் வந்து போத் ஏ அண்ட் பி அந்த மாதிரி கொடுப்பாங்க. சரியா? ஸோ இதுல வந்து புறநானூறும் மணிமேகலை இது கொடுத்தா கரெக்டு தான். ஸோ ரெண்டுலுமே கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க இந்த வரி உண்டி கொடுத்தோர் உயிர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஸோ இந்த வரி வந்து பாத்தீங்கன்னா எந்த நூல்ல கேட்டிருக்காங்கன்னா புறநானூர்ல வந்து கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சரி, யாதும் ஊரே இது வந்து கணியன் பூங்குன்றனார். ஸோ அவர் எழுதின பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, புறநானூறு. அடுத்து ஒன்பது நாடி உடுப்பவை இரண்டே. ஸோ ஒன்பது நாடி உடுப்பவை இரண்டே. இந்த கொஸ்டின் கே இந்த வரி இடம்பெற்றது பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஒன்பது நாலு உடுப்பவை இரண்டு. செல்வத்து பயனை ஈதல். ஸோ செல்வம் நீங்க சம்பாரிச்சு வச்சது வந்து எதுக்கு? ஸோ எல்லாத்துக்கும் கொடுத்து உதவணும். ஸோ அதுக்கு தான் நீங்க சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க. ஸோ நீங்களே வச்சு அனு அனுபவிக்க கூடாதுன்னு சொல்றது புறநானூறு. இப்போ புறநானூறுல அந்த நாலு வரி அஞ்சு வரி வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல இந்த மூணு வரி வந்து ரொம்ப முக்கியம். ஊழ்வனை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவார். ஸோ இந்த மூணு வரி வந்து சிலப்பதிகாரத்துல வந்து இருக்கு, ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுல இந்த உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவார். ஸோ மூணு வரியுமே அடிக்கடி T N P S C வந்து கேட்பாங்க. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவார். சரியா? அடுத்து ஸோ இது வந்து அறுபத்தி மூணு நா அறுபத்தி மூணு நாயன்மார் வந்து இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார் பன்னெண்டு ஆழ்வார் வந்து இருக்காங்க. ஸோ இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்ல பார்த்தீங்கன்னா அந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், திருமூலர், இந்த மூணு பேரும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மூணு பேர் சொன்ன வரி தான் அடிக்கடி எக்ஸாம்ல வந்து கேட்பாங்க. ஸோ அதுதான் பார்க்கணும். ஸோ திருஞான சம்பந்தர் சொன்னது மந்திரமாவது நீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இது நோய் தீர்க்க, மன்னன் நோய் தீர்க்க பாடிய பாடல் வந்து மந்திரமாவது நீர். சரியா? அடுத்து திருநாவுக்கரசர். திரு திருநாவுக்கரசர் வந்து அப்பர்னு சொல்லுவோம் நம்ம. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அப்பர்னு சொல்லுவோம். சம்பந்தர், அப்பர், சரியா, சுந்தரர் அப்படின்னு சொல்லுவோம். சரி, மூணு மூவர், முதல் மூவர் அப்படின்னு சொல்லுவாங்க நாயன்மார்கள். அப் சம்பந்தர், அப்பர், சுந்தரர். ஸோ திருநாவுக்கரசர் பாடினது. ஸோ இதனால எல்லாமே முக்கியம். ஸோ இது எல்லாமே அடிக்கடி T N P S C கேட்கறது. என் கடன் பணி செய்து கிடப்பதே. அடுத்து மாசில் வீணையும் மாலை மதியமும் நாமார்க்கு குடியெல்லும் நமனை அஞ்சும் சாத்திரம் பல பேசும் சலக்கற்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வேன். இந்த வரி வந்து ரொம்ப முக்கியம். இந்த வரியை பாடினது யார் பார்த்தீங்கன்னா திரு திருநாவுக்கரசர், அப்பர் சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர். இப்ப என் கடன் பணி செய்து கிடப்பதே ஒண்ணு, மாசில் வீணை மாலை மதியமும் நாமர்க்கும் குடியெல்லோம் நம்மனை அஞ்சும் சாத்திரம் பல பேசும் சலக்கற்கால் கோத்திரமும் குலமும் உண்டு என் செய்வது. இதெல்லாம் வரியும் பாடினது திருநாவுக்கரசர். ஸோ இந்த வரி பார்த்தீங்கன்னா என் கடன் பணி செய்து கிடப்பதை வந்து மாணிக்க வாசகர்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல கொடுப்பாங்க, குழப்பிக்குவாங்க. இது என் கடன் பணி செய்து கிடப்பதை வந்து பாடினது திருநாவுக்கரசர் அவர்கள். சரியா? ஸோ திருமூலர் திருமூலர் பாடினது ஒன்றே குலம் ஒருவதே ஒருவனே தெய்வன் நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். ஸோ இந்த வரி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பாடினது வந்து திருமூலர். சரியா, பார்த்துக்கோங்க. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். ஸோ சிவம் சிவனை பத்தி மோஸ்ட்லி பேசுனது திருமூலர் தான் பேசியிருப்பார். அதே மாதிரி இந்த வரி ரொம்ப முக்கியம். ஒன்றே குலமும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இந்த வரி பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியம். அடுத்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், இந்த வரியுமே அடுத்த அடிக்கடி வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க. எல்லாமே அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறதா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், எல்லாமே திருமூலர் பாடினது. சரியா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து Unit - 8ல முக்கியமான மேற்கோள் பார்த்தோம். ஸோ இது group one, group two, so group four எல்லாத்தையும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Unit - 8ல கண்டிப்பாக இந்த மேற்கோள் பேஸ் பண்ணி ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. சரி, குரூப் ஒன்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. குரூப் ஒன் குரூப் டூல, குரூப் ஃபோர்ல அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டினாக கேட்டுருவாங்க. சரியா? ஸோ அதனால இந்த மேற்கோள் எக்ஸாமுக்கு போகிறப்ப போகிறதுக்கு முன்னாடி இந்த மேற்கோள் எல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு போயிருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பிடிஎஃப் வேணும்னா நம்ம Telegram Telegram ல வந்து ஷேர் பண்ணோம். ஸோ அது Telegram லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.